அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் ஹபீப் ரஹ்மான், சோமாலியாவிலிருந்து ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு குஸ்கா ஒன்று ஆக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா சட்டியை வச்சு எண்ணெய் கிண்ணெல்லாம் ஊற்றி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அருமையாக ஒரு தாளிப்பு ஒன்று தாளித்து ஒரு சூப்பரான ஒரு குஸ்கா ஒன்று இன்றைக்கி மதிய உணவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 90 பேருக்கு சமையல் இன்றைக்கி. கிட்டத்தட்ட ஒரு 14 கேஜி அரிசி போட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். பாருங்கள், இப்போ போட்ட இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம வதங்க விடணும். நல்லா பிரியாணி செய்கிற மாதிரியே தான் செய்யணும். குஸ்கா செய்கிறா இருந்தாலும் பிரியாணி செய்கிற மாதிரி தான் மசாலாலாம் நல்லா போட்டு நல்லா வதங்க விட்டு நல்லா கெட்டியாக வதங்க விட்டுக்குங்க. மசாலா நல்லா வேகணும். தண்ணியை நம்ம வந்து அளந்து தான் ஊற்றிக்கணும். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தோம்னா 1.5 கிளாஸ் தண்ணி. எப்போவுமே 1.5 கிளாஸ் வச்சுக்கோங்க. கூட போக வேணாம், குறைச்சும் போட வேணாம். பிரியாணி ஆக்கிறதா இருந்தாலும் சரி, பலவசரம் ஆக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பேர் தம் போடுற விஷயத்துக்கு 1க்கு 1.5 எப்போவுமே கணக்கு வச்சுக்கோங்க. எதில் நீங்கள் அரிசி எடுத்தாலும் சரி, பெரிய அண்டாவில் எடுத்தாலும் சரி, ஒரு அண்டா அரிசி எடுத்திங்கன்னா 1.5 அண்டா தண்ணி, 1க்கு 1.5 கணக்கு. அதுக்கு மேலே ஊற்ற வேணாம், அதுக்கு குறைச்சி ஊற்ற வேணாம். லெவலாக தண்ணியை மட்டும் லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சு வச்சு இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை முன்னாடியே நம்ம நல்லா களைஞ்சி வச்சிடணும். களைஞ்சி வச்சுட்டு அந்த அரிசியில் உள்ள தண்ணியை நல்லா வடிகட்டிக்க வேண்டியதான். நல்லா வடிகட்டி ட்ரை பண்ணி விட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை தூக்கி போட்டு விட்டுதான். உப்புலாம் நம்ம ஆரம்பத்துலேயே போட்டுடணும். மசாலாவோடு சேர்த்து உப்பு போட்டுடணும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. நல்லா இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா பரட்டி பரட்டி விடணும். அரிசியை உடைய விடாமல் பார்த்து நல்லா அரிசியாக வச்சுக்கோங்க. அரிசியை உடைய விடாமல் நல்லா அழகாக பரட்டி விடணும். போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அரிசி உடஞ்சி போயிடும், அப்புறம் கஞ்சி கஞ்சியாக போயிடும். அந்த நிறமே பாருங்கள், அழகாக பிரியாணி நிறத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கலர் வரணும்னா தேவைப்பட்டால் கலர் பவுட்ரு போட்டுக்கலாம், இல்லைன்னா மசாலா தண்ணியே அது வந்து கலர் சேர்த்துக்கும். கலர் பவுட்ரு மேக்ஸிமம் போட தேவையில்லை. இல்லை கலர் தேவைப்பட்டுன்னா கொஞ்சம் கலர் பவுட்ரு போடலாம். வாங்க இப்போ சட்டியை திறந்து பார்ப்போம் எப்படி வந்துருச்சு பாருங்கள். செம்மையாக அட்ராக்ஷனாக. அப்படியே மொதல் ஒரு தம் போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்க வேண்டியதான். 15 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு தம் போடணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி மாதிரி. இது வந்து உருளைக்கிழங்கு, இதுக்கு வந்து சைடிஷ்ஷு உருளைக்கிழங்கு பெரட்டல் மாதிரி இன்றைக்கி ஒரு சைடிஷ் ஒன்று வச்சுருக்கோம்.
அது ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாமல், தண்ணி இல்லாமல், ட்ரையாக இல்லாமல், கொஞ்சம் உருளைக்கிழங்கு குருமா மாதிரி சும்மா சத சதன்ட்டு. பாருங்கள், மறுபட்டு பாரு அரிசி பற்றியாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள் குஸ்கா. சூப்பரான அருமையாக செஞ்சாச்சு. பிரியாணி நேரத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம அரிசி நல்ல அரிசியாக வாங்கணும். தண்ணியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு லெவல் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பண்ணிக்கணும். அடுத்து ஒரு முட்டைக்கோசு பேட்டரில் ஒன்று இருக்குது, பார்ப்போம். முட்டைக்கோசுக்கு நம்ம தேவையானது வெங்காயம், பட்டை மிளகா, கடலை பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கிட்டு, இதுக்கு ரொம்ப மசாலா தேவைப்படாது. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இருந்தாலே ஓகே தான். முட்டைக்கோசுங்கிறதுனால பெரிய லெவலில் மசாலா ஒன்றும் தேவைப்படாது. போட்டு வதக்கி விட்டு முட்டைக்கோசை தூக்கி கொட்டி விட்டுற வேண்டியது தான். சைட் டிஷ் தொட்டு பாருங்கள் மக்களே. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுவும். சில பேர் ரொம்ப பேர் நோட்டிஃபிகேஷன் பில் அனுப்ப மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைபரும் பண்ண மாட்டேறீங்க, வீடியோ மட்டும் பார்த்துட்டு போயிடுறீங்க. நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்ச இந்த சமையல் மட்டும் இல்லை, இந்த சோமாலியாவில் இருக்கிற சுற்றுச்சூழல்களை பற்றியும் நம்ம நிறையா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ உங்களுக்கு அடிக்கடி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.